இதன் கசப்புத்தன்மை காரணமாகவே பலரும் இதை உணவாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் உண்மையில் இந்த பாகற்காய் மிகவும் சிறந்த காய்கறிகளில் ஒன்று. நமது இந்தியாவை தாயகமாக கொண்ட காயும் இதுவே. இதில் நமது உடலுக்கு பலன் தரும் பல ஆரோக்கியமான விஷயங்கள் உள்ளன. இதை நாம் சாப்பிடும் பொழுது நமது நாக்குக்கு தான் கசப்பு தெரியும். ஆனால் நம் உடலுக்கு இது அளிக்கும் பலன்கள் ஏராளம். நம் தலை முதல் கால் வரை இதனால் கிடைக்கும் பலன்கள் பல பல. இந்த பாகற்காயை அடிக்கடி நம் உணவில் சேர்த்து கொண்டு வந்தால் சாதாரண புண்கள் முதல் உயிரை கொல்லும் புற்றுநோய் வரை நம்மை அண்டாமல் பார்த்து கொள்ள முடியும். சித்த மருத்துவம் உணவை மருந்தாக கருதுகிறது. இதில் கசப்புத்தன்மை இருந்தாலும் பல வகையான உணவுகளை இதில் சமைக்க முடியும். பாகற்காய் இயற்கையான மருந்து பொருளாகும். இது கபம் மற்றும் பித்தத்தை கட்டுப்படுத்தும் தன்மை கொண்டது. பாகற்காய் குடல் புழுக்களை நீக்கிவிடும் என்பது பொதுவாக அனைவருக்கும் தெரியும். நீரிழிவு நோயாளிகளுக்கு மிக சிறந்த உணவு. மலச்சிக்கலை போக்கும் தன்மை கொண்டது. பாரம்பரிய மருத்துவத்தில் இது காய்ச்சல், தீப்புண், தீராயிருமல், வலியுடன் கூடிய மாதவிடாய் ஆகியவற்றை குணப்படுத்த அளிக்கப்படுகிறது. இதில் உள்ள கசப்பு பகுதி தலையில் பொடுகு வருவதை தடுப்பதால் முடி வளர்ச்சிக்கு உதவுகிறது. இது கண் கோளாறுகளை குணப்படுத்தவும் உதவுகிறது. அதற்கு இதில் உள்ள பீட்டா கரோட்டின் உதவி புரிகிறது. வாய்ப்புண்ணிற்கு இது மிக சிறந்த மருந்தாகும். நமது இரத்தத்தை சுத்திகரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. சரும நோய்களுக்கு இது மிக சிறந்த நிவாரணி. தோல் வியாதிகளை குணப்படுத்தக்கூடியது. எடை குறைக்க விரும்புபவர்கள் இதை சாப்பிடலாம். உடலில் கொழுப்பு சேர்வதை தடுக்கும். இது மார்பு புற்றுநோயாளிகளுக்கு மிக சிறந்த உணவாகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.